Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினெட்டாம் தேதி திறக்க போகிறதா சொல்லி ஊடக தளங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா திறப்பு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைத்திருக்கிறது. மாணவர்களுக்கு நற்செய்தி, பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு. ஸோ மறுபடியும் ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டாம் தேதி தான் ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைப்பு, மீண்டும் வலு சேர்க்கும் கோரிக்கை, ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்பட இருந்த பள்ளிகள் தற்போது வந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு திறக்கப்பட இருக்கு. இப்போ ஜூன் பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கக்கூடாது, ஜூன் மூணாவது வாரத்திற்கு மேலே பள்ளிகளை திறங்க. அதாவது பெரும்பான்மையான மாநிலங்களில் ஜூன் பதினெட்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படுது. தமிழகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியை மாற்றம் செய்து ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைப்பு, ஜூன் பதினெட்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு உத்தரவு. தமிழகத்தில் தற்போது கோடைக்காலம் முடிவடையும் தருவாய் என்றாலும் வெயிலின் தாக்கம் முடிந்த பாடில்லை. இன்னும் சில நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெப்ப அலையின் தாக்கத்தை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பை ஒவ்வொரு மாநில அரசும் தாமதப்படுத்தி உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு நடப்பாண்டில் கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. அதாவது முன்பாகவே பல மாவட்டங்களில் அதிக அளவான நூற்றி பதிமூணு டிகிரி பாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவானதையும் காண முடிந்தது. இருப்பினும் கடந்த சில நாட்களாக கோடை மழை சற்று ஆறுதல் அளித்து வந்தது. ஆனாலும் கடந்த சில நாட்களாக வெப்பம் மீண்டும் அதிகரித்து வருகிறது. சென்னையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு டிகிரி வரை வெப்பம் பதிவாகியுள்ளது. எனவே பள்ளிகள் திறப்பது சரியான முடிவில்லை அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துட்டுருக்கு. ஸோ விரைவில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும், பள்ளிக்கல்வித்துறை வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.